தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஒரு வழியா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் எங்க வீட்டுக்கு வந்துட்டேன். ஏய், who is this? என்ன ஒண்ணுமே போடாம படுத்துறீங்களா? இதெல்லாம் பயப்படுறீங்க. வெறும் 6 மாசம் இருந்ததுக்கு அவ்வளோ மெமரிஸ் வச்சிருக்கோம். அதுவும் இந்த ஏரியா மக்களே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நாங்கள் ரோட்ல இங்கேருந்து டீ கடைக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இருக்கிற மக்கள் எல்லாம் போகும்போதே நல்லா பார்த்துக்குவாங்க. அப்போல்லாம் வரும்போதே ரொம்ப நாள் ஆகணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சொந்த ஊர்ல இருக்கிற ஃபீல் கிடைக்கும். எல்லா கடையிலையும் அக்கௌண்ட் இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா பழகிட்டோம். என்ன பிரச்சனைனா இங்கேருந்து சிட்டிக்குள்ளே வேற போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே போனோம்னா இந்த மாதிரி மக்கள் கிடைப்பாங்களா, இந்த மாதிரி அன்பு கிடைக்குமா அப்படிங்கிறதுலாம் பெரிய டவுட்டு. நானும் தீனாவும் நேற்று ஈரோட்லேருந்து ஒன்றா தான் கிளம்பணும். கிட்டத்தட்ட தீனா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஷூட் முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சோடனே நானும் நைட்டு கிளம்புறேன்.
கிட்டத்தட்ட 2 மாசம் ஆச்சா வந்து.
ஆமா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா அந்த ஒரு வருஷத்துல ரொம்ப நாள் பிரிஞ்சோம்ல. என்ன தீனா திருவள்ளூர் மாதிரி.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, வகுந்து விடுவேன்.
எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு சென்னை வந்திருந்தேன். ஓகே, இவ்வளோ நாளாக இவங்க பசங்களை நான் பிரிஞ்சதே கிடையாது. ஒரு 4 மாதம் கழிச்சு மறுபடியும் சென்னையில் வந்து பசங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணியிருந்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய உணர்வுபூர்வமான சினாரியோலாம் எதுவும் இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணது உண்மையிலேயே வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆளாளுக்கு அவங்கவுங்க வேலை அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருந்துட்டோம். இவ்வளோ நாளாக பிரிஞ்சதே இல்லை. இந்த வருஷத்தில் 4 மாசமா 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை சுந்தர், 3 மாசமா பிரிஞ்சு இருந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்த அன்னைக்கே வந்து என்ன பண்ணோம்னா, பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணோம். அங்கே போகும்போது நடந்த அலுசாட்டியெல்லாம் அது மென்ஷன் பண்ணவே முடியாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பீச்சுக்கு நாங்கள் போகிற சினாரியோ தான் இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டதுனால பசங்க அவங்களோட ஒர்க்கை ப்ராப்பராக பண்ண முடியல. மற்றபடி சார்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனோட தான் பண்ணியிருக்கிறானுங்க. என்னால் அந்த மோட்டிவேஷன் ட்ராபேக் ஆகிடுச்சு. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் இதை ஃபில் பண்ணுவோம் உங்களோட ஆசீர்வாதத்தோட. இப்போ கேபுக்கெலாம் வழி இல்லாதனால பஸ் பிடிச்சி தான் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போகணும்னு முடிவு பண்ணோம். சரி, இங்கேருந்து திருவேற்காடு போகணுமே, அட்லீஸ்ட் ஆட்டோவில் ஒரு 100 ரூபா செலவு பண்ணி ஆட்டோலையாவது போகணுமேன்னு பார்த்தா 100 ரூபாயும் இல்லாதனால நடந்தே திருவேற்காடு போகலான்னு சொல்லிட்டு ஒரு 4 கிலோமீட்டர் நடந்தே திருவேற்காடுக்கு போனோம்.
எங்கடா போறோம்?
மாரியம்மன் கோயில் திருவிழா.
மாரியம்மன் கோயிலுக்கு தான் போறோம்.
ஆமா, RR ப்ரொடக்ஷன்ல சோறு போடல. பசங்களோட எல்லாமே பாத்தீங்கன்னா தெரியும், பாடிலாம் வீக் ஆயிடுச்சு. எல்லா கோயிலும் புளி சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதமும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஆளுக்கு ஆள் மொத்தம் 8 பேர், ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கோயில். இப்போ வந்து தூக்கு சட்டி வாங்குவோம், அதுதான் போறோம்.
ஃபைனலாக பீச்சுக்கு போகிறோம்.
ஃபைனலா பீச் போயாச்சு.
யார் கூட்டம் போறதுன்னா மணி தான் கூட்டம் போகிறோம்.
அவர் அழுகு அவனை எழு, அவனை அழு, அவனை அழுகு எடு, அவனை எடு, அழுகு பாரு பாரு. டேய் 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 பாரு பாரு.
ஏன் என்னாச்சு? ஏதோ கால் மாட்டிச்சு வலையில குழந்தை. எப்படி இருக்கீங்க?
நல்லா
அழு அழு நட அழு குழந்தை எப்படி இருக்காங்க?
இருக்கு. நல்லா இருக்கு.
பசங்க வந்திருக்கானுங்க.
நான் பணம்லாம் நல்லா பண்ணேன்.
நீங்க ரொம்ப நாளா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தீங்க, தினம் தினம் போன் அடிச்சிருந்தீங்க.
ஆமாண்ணே, ஃபீல் பண்ணினே இருந்தேன்.
ஏன் முடியெல்லாம் வெட்டாம இருக்கீங்க?
நாளைக்கு மொட்டை அடிக்க போகிறேன்.
பஸ் காசு இப்ப எதையுமே கேட்க மாட்டாரு.
7 மணி வருதான்.
ஓடு
கங்க்ராச்சுலேஷன். பாத்தீங்களா?
கையில் யார்ட்டையும் லிக்விட் கேஷாக இல்லை, எல்லாட்டையுமே ஜிபேல தான் கேஷ் இருந்துச்சு. அதாவது அந்த பஸ்ஸுக்கு, கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு போகிறது கூட கையில் காசு இல்லாமல் போச்சு. நாங்கள் ஏழுமலையான நம்பினோம். திருப்பதி ஏழுமலையான் இல்லை, எங்கள் டீமில் இருக்கிற ஏழுமலையான. ஆனால் அவரும் கையில் காசு இல்லாதனால பசங்க எல்லாம் ஆளாளுக்கு என்னென்ன பண்ணுவானுங்க அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அதை பாருங்க. ஃபஸ்ட்டு பஸ்ஸு டி நகர் போகிற பஸ்ஸில் ஏறி போகிறோம். கையில் காசு இருக்கா இல்லையா?
என்கிட்ட இருக்குதுப்பா 80 ரூபாய். எவ்வளவு இருக்குது? 80.
போகுது கோயம்பேடு வண்டி போகுது, வண்டி போகுது. எவ்வளவு இருக்கு? காசு இல்ல, காசு இல்ல, காசு இல்ல. இந்த பஸ் அங்கேதான் போகுது. அப்படியே நட பஸ்ஸை புடிச்சு ஓடு ஓடு. காசு இல்ல.
ஏழுமலை எங்கடா வந்தாரா அவரு?
வேணாம்டா, அவார்டை பத்தி பேசுறேன்.
காசு மட்டும் வாங்கி கிளம்பலாம். ஏதோ கோயம்புத்தூர்
காசு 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 காசு.
120 ரூபா வச்சுட்டு போக முடியாது.
செயின் அடிச்சிருவோமா?
செயின் வச்சிருவாங்க.
ஒரு ரூபா வச்சு கோட்டீஸ்வரனே ஆகலாம், அம்பானியே ஆகலாம். அந்த ஒரு ரூபா வச்சு நம்ம கிட்ட வந்து திறமை இருந்தா மட்டும் போதும்.
பீச்சுக்கு போயிட்டு வந்துடுறோம். பேசி முடிங்க.
சுந்தர் பின்னாடி பாருங்க,
பின்னாடி ஏழுமலை அதான் சொல்ல மறந்துட்டானா? நான் ஸ்டேஜ்ல அவார்டு கொடுத்தேனா?
லேடி சீட்டர் அவர் தான் சொல்ல சொன்னாரு.
காலு முடியாதான்.
என்ன சாமி வேணும் உனக்கு?
டேய் ஜெய காண்டடே, ஜெய காண்டடே.
ஏழுமலை சொல்லிட்டேன்.
ஓ, இவர் கவர் பண்ணிக்கிறாரா?
இல்ல பீச்சுக்கே இது வரைக்கும் போனதில்ல அதிகமா, இன்னைக்கு போறோம். ஆமாண்ணே.
உங்களை வீடியோ கட் பண்ணி வைக்கவா? ஏழுமலை ஸ்டேஜ்ல ஏறியில அதை பத்தி பேசு.
இப்படி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு திருவேற்காடுலேருந்து கோயம்பேடு போகிற பஸ்ஸில் ஏறிட்டோம். முன்னாடிலாம் நம்ம பஸ்ஸில் கொஞ்சம் சீன் போடுற மாதிரி தான் இருக்கும். பஸ்ஸில் போனோன்னா காது படையே சில பேர் என்ன இவரு கவர்மெண்ட் பஸ்ஸில் வர்றாரு இப்படிலாம் கேட்பாங்க. இல்லைன்னா நம்ம பசங்களாச்சும் அட்லீஸ்ட் கிண்டல் பண்ணுவாங்க. இப்போலாம் அது பழகிருச்சியா, இவனுக்கு இதில் தான் வருவான், இவனுக்கு வேறு வழி கிடையாது அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பஸ்ஸில் எப்பவும் கேஷுவலாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு நம்ம பசங்கள்ட்டையும். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் கோயம்பேடுக்கு கரெக்டாக டைமுக்கு போயிட்டோம். அதுக்கே கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனால் அங்கே கூட டைமுக்கு போயிட்டோம். கரெக்டாக ஒரு 7:30க்கு கோயம்பேடு போயிருப்போம். எப்படியும் ஒரு 8:30க்கு பீச் போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடு கொஞ்ச நேரம் கண்ணு அசந்துட்டோம் ஆள் ஆளுக்கு. கண்ணு முழிச்சு ஐயோ எங்கே நிற்கிறோமோ அப்படின்னு சுற்றி பார்த்தா கரெக்டாக அந்த பிரிட்ஜை தான் தாண்டி இருந்தோம். கோயம்பேடு பிரிட்ஜையே சுற்றி வர்றதுக்குள்ளே 9:30 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 hours அங்கே சுற்றுறதுக்கே ஆயிடுச்சு. இப்படி கஷ்டப்பட்டு ஒரு வழியாக 9:30 10 மணிக்கு 10:30க்கு தான் பீச்சுக்கே போய் இறங்கினோம். பீச்சுக்கு போய் இறங்கின உடனே போலீஸ் எல்லாரையும் விரட்டிட்டு இருந்தாங்க. போ போ போ, 10 மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் மீறி அவங்களுக்குலாம் தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே போய் ஒரு வழியாக பீச்சில் போய் சேர்ந்துட்டோம். இப்படி நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க திடீர்னு ஏன் கண்ணு முழிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஏதோ சண்டை. முன்னாடி இருந்து ஒருத்தர் பேசஞ்சருக்கும் கண்டக்டருக்கும் வழக்கம் போல் சண்டை நடந்துச்சு. அப்புறம் அவர் இறங்கி முடிச்சதுக்கப்புறம் தான் என்ன சண்டை அப்படின்லாம் விலாவரியாக கேட்கும்போது, தலைவருக்கு எப்பவுமே அந்த டிக்கெட் எடுக்காமல் பயணிப்பாங்கல்ல அந்த கேட்டகரி சேர்ந்தவர் போல். இவர் கண்டக்டரும் ரொம்ப நாளாக நோட் பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. இன்னைக்காவது டிக்கெட் எடுப்பாரா மாட்டாரான்னு பார்த்துருக்காரு. அதே மாதிரி கரெக்டாக கையும் களவுமா மாட்டிக்கிட்டாரு.
ஃபர்ஸ்ட்ல சண்டை நடக்குது.
தப்பையா அந்த மாதிரி பேசாத, நல்லது இல்ல. அது அழிவுக்கு தவறா. என்னை நீ பாக்கல, எப்ப பாக்குற? என்ன என்ன என்னக்கா பையா எவ்வளவு பெரிய ஆளு நீ பாரு. நான் இப்ப சொல்றேன் கேட்டுக்க, தப்பா யாரையும் பேசக்கூடாது, நல்லது இல்ல. நான் ஒழுங்கா என்ன உன்னை என்ன டிக்கெட் வந்து கடனு நான் கொடு, நான் ஐயா தப்பா பேசுது, வார்த்தை விடாத ஐயா.
அப்பா
ஐயோ நாக்குக்கு எலும்பு இல்லை, எப்பயுமே பேசலாம்.
தெரியும், பொதுமக்கள் உட்கார்ந்து அவங்களுக்கு தெரியும் நீ என்ன பண்ணு.
ரொம்ப பேசுற ஐயா நீ.
நீ உட்காரு உட்காரு உட்காரு.
டிக்கெட் எடுக்கலைன்னா தான் நீ
உட்காரு, நீ டிக்கெட் எடுத்தா பார்த்து எல்லாரும் பார்த்துருக்காங்க பொதுமக்கள் உட்காரு.
சேப்பாக் ஸ்டேடியம்.
ஆமா, ஸ்டேடியம். இறங்கு தலைவா, நீ டிக்கெட் வாங்க லட்சணம் தெரியும்.
அதுக்கப்புறம் இந்த ஃபன்னோட நான் அப்படியே பீச் போய் இறங்கிட்டோம். வாங்க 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 எல்லாரும் நில்லுங்க, அப்படியே குரூப்பாக வந்து நிற்குவோம்.
மார்வல்.
தெரியுதா ஒரு ஆறாயிரம் வாடா ஆறாயிரம்.
மீன் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் marina beach இல் மீன் சாப்பிட்ருக்கோம், ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி போன கடையில் சுத்தமாக நல்லா இல்லை. பழைய மீனாக இருந்துச்சு. அதனால் யாருமே சாப்பிட முடியல. கிட்டத்தட்ட வாமிட் வர்ற அளவுக்கு போயிடுச்சு.
அதை மட்டும் பாருங்கண்ணா, கையில் வாங்கண்ணா.
இருந்துட்டு என்னண்ணா பண்ணிருக்க?
ஒரு கடைக்கு போன உடனே எல்லாரோட காலும் நின்றுச்சு, அதை தாண்டவே இல்லை. அது என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா Sundari akka kadai. அது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பீச், marina beach இல் அந்த அக்கா கடை ரொம்ப ஃபேமஸ். அந்த பேரை பார்த்தோன்னா அந்த பேரில் அப்படி என்ன தான் இருக்குது இந்த கடையில், போய் சாப்பிட்டு பார்த்தோம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிளேட் வாங்கி எல்லாரும் உருண்டை சோறு சாப்பிட்டோம். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, ஐயோ கையில் காசு இல்லாமல் போச்சு, எல்லாரும் சாப்பிட முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் எப்படியோ எல்லாரும் ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டோம்.
இல்ல சாப்பாடு 4 இட்லி. 5 பேர் சாப்பிடணும் சாப்பாடு. பாவம் எல்லாம் போலாங்க. மணிண்ணே இல்ல இல்ல நல்லா இருக்கு, சுத்தமா இருக்காது.
அது என்னது மேல
பீச்ல சுந்தரி அக்கா கடை.
என்ன
இல்ல இல்ல
இந்தா.
ஆனா பாத்துனேன் பொறுமையா சாப்பிடணும்.
6 இட்லியா?
ஒருத்தன் எடை ஊட்டி.
விட மாட்டான் போல அவன். எப்போ கால் பண்ணுவ? இல்லண்ணா.
நீ பார்த்தாலே உயிருக்குள் பூகம்பங்கள். அதுக்கப்புறம் பீச்லேருந்து வந்துட்டு வீட்டுக்கு போகணும். பீச்லேருந்து அங்கேருந்து கிளம்பும் போதே 11:30 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. டேரெக்டாக பஸ் இல்லை திருவேற்காடுக்கு. அதனால அங்கேருந்து பாரிஸ் போய் பாரிஸ்லேருந்து மறுபடியும் மாறி வர வேண்டியதாக போச்சு. பாரிஸ் கார்னர்லேருந்து பஸ்ஸே இல்லை சுத்தமாக. ஒரு 1 ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணி அப்புறம் அங்கேருந்து திருவேற்காடுக்கு பஸ் கிடைச்சிச்சு. கோயம்பேடு வந்து கோயம்பேடுலேருந்து மறுபடியும் திருவேற்காடு வர வேண்டிய நிலைமையாக இருந்துச்சு. அப்படி திருவேற்காடு வரும்போது தான் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒருத்தரை பார்த்தோம்.
வீட்டு உள்ளே வராதல 250 ரூபா.
திருவேற்காடு ஆர்ச்சில இருந்து நம்ம திருவேற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து 380 ரூபா கேட்டாரு அண்ணன். அண்ணன் பாருங்க, அண்ணன் தான் நம்ம அண்ணன். இப்ப 250 ரூபாய் கேக்குறாரு.
வீட்டு உள்ள விடுறேன், கூட விடு, உள்ள விடுறேன்.
எங்க வீட்டுக்கு ஏதாவது சேதாரம் ஆனிச்சுனாக்கா இவர் தான் காரணம். அண்ணனோட வண்டி அண்ணே அவ்வளவுதான், ஒண்ணும் பிரச்சனை. ஆட்டோ காமிச்சேன், அண்ணனையும் காமிச்சேன். நம்ம வீடு நாளைக்கு கேட்டு உடஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கு இவர் தான் காரணம். அதுக்கும் சேர்த்துட்டா.
எல்லாரும் கையில செல்ல மாட்டேன் கொடுத்துட்டு போங்க.
சும்மாடா, வாடா வா வா, சும்மா வா.
ஒரே ஒரு டவுட், முன்னாடி அவ்வளவு சாமி போட்டா வச்சிருக்கேன், யாருன்னு வீட்டுல இருக்கிறவங்களா இல்ல நீனா வச்சியா?
நானா வச்சிருந்தல
அந்த பக்திக்காகவே திருவேற்காடு மக்கள் இனிமே உன் ஆட்டோல தான் வருவாங்க ரெகுலரா. பாத்தீங்கன்னா மக்களே, திருவேற்காடு வந்தீங்கன்னாக்கா திருவேற்காடுல லோக்கல்ல எந்த ஏரியால போய் இறங்கினா இருந்தாலும் நம்ம பாரத் ஆட்டோ இருக்குது. அங்க இருந்து நீங்க வீட்டுக்கு போறதுக்கு நீங்களே ரேட் பிக்ஸ் பண்ணிக்கலாம். 50 ரூபானா 50 ரூபா தான். அது 50 கிலோமீட்டரா இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் கொண்டு போய் இறக்கிடுவாரு.
காசுலாம் கிடையாது, சும்மா.
அண்ணன் கரெக்ட் தானே?
நாளைக்கு நாங்க கோயம்புத்தூர் போறோம்.
ஆட்டோல ஏறி இறங்குனதுக்கு அப்புறமா உங்க மனசுல இருக்கிற கஷ்டம் இறங்கிரும். ஏதாவது வீடு வாசம் வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அது உடனே கைகூடி வரும். இது எல்லாமே நம்ம பாரத் அண்ணனோட மனசால நடக்கும். அவர் முகத்தை ஒரு நிமிஷம் பாருங்க.
இது ஆட்டோ
கும்பிட்டுங்க மக்களே, கும்பிட்டுங்க, நல்லா கும்பிட்டுங்க. மனுஷன் ஆட்டக்காரனா உண்மையான மனுஷனா பரத்தண்ணன் தான்.
இன்னையில இருந்து பரத்தனா ஆர்மி நான் ஆரம்பிக்க போறேன்.
பரத்தண்ணன் தான் வாழ்க்கை. ஆமா, பரத்தண்ணன் சீரியஸா பரத்தண்ணன் மாரி ஒரு ஆட்டக்காரர் யாருமே கிடையாது.
பரத்தனா பரத்தனா இனி பரத்தனா தான்டா திருவேற்காடு, திருவேற்காடு தான்டா பரத்தனா. என்ன ஆனாலும் பரத்தனா. சுத்துறா
பண்ண முடியாது.
பரத்தனா, எல்லாத்துக்குமே பரத்தனா தான். இந்த செட்டப் ஒண்ணு வச்சிருக்கின்ற பத்தியா, நாங்க ஏறணும்னு பேனை போட்ட, லைட்டை போட்ட, பாட்டை போட்ட, சாமியை கும்பிட்ட, வண்டி ரன்னிங் அடுத்த 5 நிமிஷமா 7 நிமிஷத்துல வந்துருச்சு வீடு.
இன்னொன்னு முன்னாடி மரியே வாழ்க நெத்தியில பட்ட சொல்லுங்க ஏதாவது.
பட்டை
மாதாம்மா ரொம்ப கும்பிடுவோம் தல.
சரி,
சாமி பக்தி அதிகம். மாதாம்மா கும்பிடுவோம். எங்கள் அம்மா கும்பிடுறது மாதாம்மா. அதனால் நாங்கள் மாதாம்மா வண்டி ஏற்றும் போது மாதாம்மா செல்லு போட்டேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் சாமி எல்லாம் சாமி வாங்கி போட்டேன்.
என்ன காரணம்? ஒரு நம்பிக்கையா இல்ல அதுல ஒரு மேட்ரு பின்னாடி ஸ்டோரி இருக்கா?
எல்லா கடவுள் மேலே நம்பிக்கை.
காப்பாத்தும், என்னைக்கோ ஒரு நாள் நம்மளை காப்பாத்தும்.
என்னைக்கு ஒரு நாள் காப்பாற்றணும்.
அதுங்க காப்பாத்தோ இல்லையோ, உன் மனசு இருக்கு பத்தியா, அது உன்னையும் சரி உன் குடும்பத்தையும் சரி உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் காப்பாத்தும்.
நம்ம காப்பாற்றணும் போகிறோம்.
என்ன
நீ இப்ப நீ வந்து எங்களை நீ காப்பாத்திட்ட.
வந்துட்டோம். எத்தனை மணி வீடு வந்து சேர்ந்துருக்கோம்?
ஆமா,
7 மணிக்கு போயிட்டு 1:05 கூட்டியாந்து உள்ள விடுறாங்க. கிளம்புற வீட்டுல அது இல்லை அப்படின்னா 2:30 3 மணிக்கு இன்னும் 1 மணி நேரம் ஆயிருக்கும்.
இதுவும் பரத்தன புண்ணியத்தினால இப்போ வந்திருக்கோம். இன்னும் அரை மணி நேரம். சரி.
இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு முக்கியமான பர்சனை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க, பாரத் அண்ணனை பற்றி. நல்ல மனுஷன் உலகத்தில் தேடுறது கஷ்டம். கடவுளாக எங்களுக்கு கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டினா சும்மா விடுவோமா, பிடிச்சி உள்ள போட்டோம், வீடியோவில் வருவான்.
ஆமா, அது மாதிரி இன்னொரு விஷயம் அவரை பத்தி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் பேசுறதை வச்சு டக்குன்னு டிசைட் பண்ணிடக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் கேட்கும் போது ஒரு மாதிரி இந்த ஒரு எவ்வளோ நாள் அங்கே இருக்க மிரட்டுற மாதிரியே கேட்டாரு. நாங்களும் ஒரு மாதிரி பயந்துட்டோம், இது என்ன மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் அப்படி குழந்தைப்பா மனுஷன்.
லாஸ்டா அதை பார்த்து எங்களுக்கு ஒரே வார்த்தை தான், மாதிரியே வாங்க அப்படிதான் சொன்னான்.
கிரேட், நிஜமா கிரேட். எல்லாரும் வித்தியாசமான மக்கள் நிறைய பேர் பார்த்தோம்.
ஆனா ஆளு பாக்குறது நல்லா ரக்கடா இருந்தாலும் மனசு குழந்தை மாதிரி.
உள்ள சாமியெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
நாங்களுமே இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன் டைம் அங்கே ஒரு ஆட்டோ இல்லை, பஸ் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. பாரத் அண்ணன் ஏதோ அண்ணனோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லி அண்ணனா பழகி குடும்பத்தில் ஒருத்தவனா ஆனனால ஒரு சின்ன உதவியை எங்களை கொண்டாந்து இறக்கி விட்டு போனாரு.
அப்புறம் முக்கியமாக சொல்லிடுறேன், நாங்கள் பேமெண்ட் கொடுக்காம ஓசிலெல்லாம் வரல, பேமெண்ட் கொடுத்துட்டோம்.
ஆமாம், ஆமாம்.
கஞ்சி தலைவர் நினச்சிக்க. ஓகே டன், நன்றி. எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நன்றி. என்றும் RasiganinRasigan. நீ பார்த்தாலே உயிருக்குள் பூகம்பங்கள்.